தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். இன்று திருவருகை காலம் இரண்டாம் வாரம் புதன்கிழமை கூடிய வாசகங்களை பார்க்க இருக்கிறோம். முதல் வாசகம் என்பது ஏசாயா நூலிலிருந்து நாற்பத்தி நாற்பதாவது அதிகாரம் இருபத்தைந்து முதல் முப்பத்தி ஓரு வசனம். எல்லாம் வல்ல ஆண்டவர் சோறு சோறுவதற்கு வலிமை அளிக்கின்றார். சாரி, எல்லாம் வல்ல ஆண்டவர் சோர் உற்றவருக்கு வலிமை அளிக்கிறார் என்ற மையக்கருத்தில் உள்ளது. நற்செய்தி வாசகம் என்பது Matthew எழுதிய நற்செய்தி பதினோராவது அதிகாரம் இருபத்தி எட்டு முதல் முப்பது வரை உள்ள பகுதிகள். அதில் மைய கருத்து என்பது, பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே எல்லாரும் என்னிடம் வாருங்கள் என்று மைய கருத்து இருக்கிறது. இன்று வேளாண்மையில் மைய கருத்தாக கொடுக்கப்பட்டிருப்பது என்னவென்றால், இளைப்பாறுதல் தரும் கடவுள். என்ற திருப்பலி நிறைவேற்றியவர் அருட்தந்தை ஆரோன் ஃபாதர் அவர்கள். இன்று ஆரோன் ஃபாதர் அவர்கள் கூறியதை, அதாவது கொடுத்த மறைவுரைக்கு ஒரு விளக்க உரை தேவைப்படுகிறது. ஏனென்றால் இதை எப்படிப்பட்ட மறைவுரையாக இருந்தது என்று சொல்வதற்கு, நீங்கள் அனைவரும் மைக்கேல் மதன காமராஜர் என்ற அந்த திரைப்படத்தை பார்க்க வேண்டும். எல்லாரும் பார்த்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அதில் நான்கு கமலஹாசன் நடிப்பார்கள். நான்கு கமலஹாசனுக்கு ஒரு தந்தை இருப்பார். இந்த கிளைமாக்ஸ் சீன்ல என்ன நடக்கும் என்றால், வில்லனோடு சண்டை போட்டுக் கொண்டு இருப்பார்கள். அப்பொழுது துப்பாக்கி கீழே விழுந்துவிடும். நான்கு கமலஹாசனும் மாட்டிக்கொண்டிருப்பார்கள் வில்லன்களிடம். இந்த தந்தை மட்டும் மாட்டிக்கொள்ளாத நிலையில் அழகாக சென்று அந்த துப்பாக்கியை கையில் எடுத்து விடுவார். உடனே எல்லோரும் சந்தோஷப்படுவார். ஆஹா, தந்தை அவர்கள் துப்பாக்கியை கையில் எடுத்து விட்டதால் நம்ம எல்லாம் இப்பொழுது காப்பாற்றப் போகிறார் என்று ரொம்ப ஆர்வத்தோடு பார்ப்பார்கள். பார்க்கும் பொழுது என்ன நடக்கும் என்றால், இந்த தந்தை அவர்கள் துப்பாக்கியை எதிரியை நோக்கி நீட்டாமல் தன்னுடைய நெற்றியிலே வைத்து அதை சுட்டு பார்க்க போவார். இது போன்ற ஒரு சம்பவம் தான் இன்றைய மறை உரை கொடுத்த ஆரோன் ஃபாதர் அவர்களால் நிகழ்த்தப்பட்டது. என்ன என்றால், சுமை சுமந்து, அது பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் இளைப்பாறுதல் தருகிறேன் என்று அந்த இளைப்பாறுதலுக்கு பொருள் தரப்போகிறார். அதற்கு அருமையான ரெண்டு கதைகளை சொன்னார். அந்த கதைகள் என்னன்னா, முதலில் பீர்பால் கதை சொன்னார். அது நமது கொரோனா காலத்தில் ஒத்து வரக்கூடிய ஒரு கதையாக இருந்தது. அக்பருக்கும் பீர்பாலுக்கும் இடையே நடந்த ஒரு உரையாடலில் அதிகமான மக்கள் யார் என்று, என்ன தொழில் செய்கிறார்கள் என்று அரசர் கேட்டதற்கு பீர்பால் வந்து மருத்துவர்கள் தான் என்று, மருத்துவ தொழில் தான் செய்கிறார்கள் என்று கூறுவார்.